அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தீபாவளி பண்டிகைக்கு முன்னால் வரக்கூடிய தன திரியோதசி, அதாவது தந்தேராஸுங்கிற அற்புதமான ஒரு நாளுடைய பதிவு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். தந்தேராஸ் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம் ஏற்படுவதற்கும், குடும்பத்தில் நல்ல செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கும், நம்ம வீடுகளை செய்ய போகின்ற லக்ஷ்மி குபேர பூஜைகளாக இருக்கட்டும், ஒரு சின்னதான தீப வழிபாடுகளாக இருக்கட்டும், அப்படி எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் நம்ம செஞ்சோன்னா நமக்கு பல மடங்காக அக்ஷய பலனாய் பெருகி வருங்கிறது நம்பிக்கையும் ஐதீகமும். எப்படி நம்ம ஊரில் அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து எந்த பண்டிகைகள், எந்த ஒரு பூஜைகள், நம்மள சில விஷயங்கள் தங்கம் வாங்குவோம், வெள்ளி வாங்குவோம் இந்த அக்ஷய திருதியைக்கு, இது எல்லாமே விசேஷம், பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க இந்த தன திரியோதசி நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம வீட்டில் சின்னதான ஏதாச்சும் ஒரு பூஜை, உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் இப்படி சொன்னால் கூட போதும், குடும்பத்தில் செல்வமானது பல மடங்கு பெருகும். நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம் வருஷம் ஃபுல்லாக நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக இந்த நாளில் நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சூக்ஷ்மமான பொருள், எல்லாரும் நினைக்கலாம் இந்த பொருள் வாங்கினா எப்படி செல்வம் செழிக்கும்னு. ஆனால் இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம சொல்லுகின்ற நேரத்தில் நீங்கள் வாங்கி பாருங்கள், குடும்பத்தில் அந்த வருஷம் ஃபுல்லாக நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்கும், செல்வமானது உங்களை தேடி வருங்கிற ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பொருளும் சக்தி வாய்ந்த நேரமும் தான் இப்போ பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய ஊரில் தீபாவளிங்கிறது ஒரு நாள் கொண்டாட்டம், அதிகபட்சமாக ஒரு ரெண்டு நாள் கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் வட மாநிலத்தில் ஐந்து நாட்கள் தீபாவளியை பண்டிகையை கொண்டாடுறாங்க. இதில் வரக்கூடிய முதல் நாள் அந்த செலப்ரேஷனே வந்து இந்த தந்தேராஸ் தான், அதாவது தன திரியோதசி நாள். தனம் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம குடும்பத்துக்கு வருமானம், செல்வம், பணம் இது எல்லாத்தையுமே குறிக்குது. அதனால தான் இந்த நாட்களில் செய்யக்கூடிய எந்த வழிபாடுகளுக்கும் அதீத ஒரு பலன் சொல்கிறோம். எப்படி வந்து அக்ஷய திருதியைக்கு வந்து நமக்கு அளவில்லா ஒரு செல்வத்தை கொடுக்குது, ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தந்தேராசும் மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமிய ஒரு யோகம் கொண்ட நாள். தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது மகாலட்சுமி தாயாரும் தன்வந்திரி பகவானும் இந்த நாளில் தான் அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்லுது. அதனால தான் இந்த நாளில் மகாலட்சுமி பூஜைகள், குபேர பூஜைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்படி வந்து சில பொருட்கள் நம்ம இந்த நாட்களில் வாங்குறது, தங்கம், வெள்ளி இதெல்லாம் வாங்குறது, பாத்திரங்கள் வாங்குறதெல்லாம் விசேஷம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த தந்தேராஸ் நாளில் நீங்கள் வந்து ஏதாவது தானங்கள் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தையும் நமக்கு நல்ல ஒரு ச யோகத்தையும் வந்து தருங்கிற ஐதீகம் இருக்குது. அதனால் உங்களுக்கு யாருக்காச்சும் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒரு தான தர்மங்கள் இந்த தந்தேராஸ் நாளில் பண்ணுங்க. இந்த நாள் நமக்கு எப்போ வந்திருக்கு, இந்த பூஜைக்கான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த திதி ஃபஸ்ட்டு நமக்கு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா பதினெட்டாம் தேதி மதியத்துக்கு மேலே ரெண்டு இருபத்தி நான்கு மணிக்கு துவங்குகின்ற தனத்ரியோதசி அந்த திதி வந்து அடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதி மூணு நாலு மணி வரைக்கும் இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து அந்த தனத்ரியோதசி தந்தேராஸ் அந்த ஒரு நாளை வந்து பதினெட்டாம் தேதி நமக்கு சனிக்கிழமையில் கொண்டாடப்படுறோம். இந்த நாளில் தான் தன்வந்திரி ஜெயந்தி இருக்குது. நமக்கு யமதீபம் வீட்டில் ஏற்ற சொல்லியிருக்கோம். இப்படி ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்குது. இதில் நீங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம், மகாலட்சுமிக்கான எளிமையான பூஜைகள் பண்ணலாம். இல்லை நிறைய பேர் இந்த காசுகள் வச்சு நூற்றி எட்டு அந்த குபேரனுக்கான காசு வச்சு பூஜை பண்ணுவாங்க. எது பண்ணாலும் சரிங்க, இல்லாட்டி எளிமையாக ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றிட்டு சுவாமிக்கு ஏதாவது ஒரு கல்கண்டு மாதிரி பிரசாதம் வச்சு நூற்றி எட்டு லக்ஷ்மி அஷ்டோர்த்தங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த லக்ஷ்மியுடைய போற்றிகள் சொல்லி நீங்கள் வழிபட்டாலே போதும், அந்த லக்ஷ்மிக்கும் குபேரனுக்குமான யோகம் வந்து நமக்கு கிடைக்குங்கிற ஐதீகம். அந்த பூஜை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிற அந்த முக்கிய நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ராத்திரி ஏழு பதினாறுலேருந்து ராத்திரி எட்டு இருபது மணி வரைக்கும் இருக்குது. ஏழு பதினாறு மணிலேருந்து எட்டு இருபது மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த நேரத்தை தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. எல்லாருமே கொஞ்சம் அந்த டைமில் பிஸியாக தான் இருப்போம். ஏன்னா தீபாவளிக்கு ஏதாச்சும் நமக்கு சின்ன சின்ன வேலை இருக்கும், ஷாப்பிங் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் இந்த ஒரு மணி நே அந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தி வீட்டில் உங்களால் முடிந்த சின்ன சின்ன அந்த பூஜைகள் பண்ணுறது, ஒரு ச ஸ்லோகங்கள் சொல்லி வழிபட்டோன்னா கண்டிப்பாக அந்த வருடம் முழுவதுமே நல்ல வருமானம், பணம் எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு செல்வங்கள் எல்லாமே சேருங்கிற ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் பொருட்கள் வாங்கலாம், எந்த பொருட்களை வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்களா. நிறைய பேர் தங்கம் வாங்குவோம், வெள்ளி வாங்குவோம். ஆனால் விற்கிற விலைவாசியில் வந்து அந்த அளவுக்கு வந்து பட்ஜெட் ஒதுக்க முடியுமான்னு தெரில. ஆனால் சில பாத்திரங்கள் வாங்கலாம், பூஜைக்கான பொருட்கள் வாங்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த நாளில் நல்ல நல்ல விஷயங்கள் வாங்கலாம். குறிப்பாக மகாலட்சுமி யோகம் பரிபூர்ணமாக உள்ள துடைப்பம், நம்ம வீடு கூட்டுற விளக்கமாறு இல்லாட்டி இந்த தென்னை மட்டையில் இருக்கக்கூடிய அந்த தென்னை விளக்கமாறு இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஏதாவது ஒரு ஒரு பொருள் நம்ம வீட்டுக்கு அன்றைய நாள் துடைப்பம் மட்டும் நம்ம வாங்கி வந்தால் கூட போதும், நமக்கு பல நன்மைகள் மகாலட்சுமி யோகங்கள் கிடைக்கும். என்ன இது இந்த நாளில் போய் இந்த துடைப்பத்துக்கும் இந்த ஒரு நாளுக்கும் அப்படி என்ன ஒரு பெனிஃபிட்ஸ் நமக்கு அப்படின்னு நிறைய பேர் நம்ம யோசிப்பீங்க. ஏன்னா இந்த துடைப்பம்ங்கிறது வந்து மகாலட்சுமியுடைய ஒரு தொடர்பு கொண்ட ஒரு பொருள். இது வந்து செல்வத்தை பெருக்குவதற்கான ஒரு பொருளாகவும் கருதப்படுது. அதனால தான் இந்த நாளில் நம்ம விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கிறதுக்கு பதிலாக நம்மளால் முடிஞ்ச ஒரு பட்ஜெட் அதிகபட்சமாக ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூபா வரைக்கும் மட்டும்தாங்க இருக்கும். துடைப்பம் மட்டும் நம்ம சொல்லுகின்ற அந்த பூஜை நேரம் இல்லாட்டி ஒரு மாலை நேரம் போல், இல்லாட்டி அந்த திதி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அந்த நாளில் அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரே ஒரு துடைப்பம் மட்டும் வாங்கிட்டு வாங்க.
இந்த துடைப்பமானது எப்படி நம்ம வீட்டை வந்து பெருக்கி அங்கே இருக்க அழுக்குகள் இது எல்லாத்தையுமே சுத்தப்படுத்துதோ அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ்ஸ், கெட்ட விஷயங்கள், வேறு ஏதாவது கண் திருஷ்டி, தீய சக்தி, இது மாதிரி எந்த விஷயங்கள் இருந்தாலும் எல்லாத்தையுமே வெளியேற்றி குடும்பத்துக்குள்ளே ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர்றது, செல்வ கடாட்சத்தை கொண்டு வர செய்யக்கூடிய ஒரு மங்களகரமான ஒரு பொருள் தான் துடைப்பம். அதனால தான் தந்தேராஸ் நாளில் இந்த புது துடைப்பம் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. எங்கெல்லாம் மகாலட்சுமியுடைய அருள் இருக்கோ அப்போ நிச்சயமாக நம்ம குடும்பத்துக்கு நல்ல செல்வ செழிப்பும் ஏற்படுங்கிற ஐதீகங்களும் இருக்குங்க. இந்த துடைப்பத்தை வந்து தூமாதேவின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த தூமாதேவியானவள் தான் இருக்கக்கூடிய இடத்த வந்து சுத்தமாக வச்சுட்டு மகாலட்சுமி ஈர்க்கும் தன்மை கொண்டவளாம். அதனால தான் தந்தேராஸ் அன்னைக்கு இப்படி துடைப்பம் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோன்னா மகாலட்சுமியுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி இது எல்லாமே கிடைச்சி தூமாதேவியுடைய அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பொருள் சொல்லிட்டு சாதாரணமாக நீங்கள் நம்ம நினச்சிடக்கூடாது. உங்களுக்கு வசதி இருக்கிறவங்க வேறு எந்த பொருட்கள் வேணாலும் நீங்கள் வாங்கலாம். தங்கம், வெள்ளி எது வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் மறக்காமல் இந்த ஒரு துடைப்பத்தை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வாங்க. நம்மளே இந்த வருஷத்துக்கான நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நல்ல குடும்பத்துக்கான பெனிஃபிட்ஸை நம்மளே கண்கூடாக பார்க்கலாங்க. அதே மாதிரி எந்த பொருட்களை அன்றைய நாளில் நீங்கள் வாங்கக்கூடாது அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இரும்பு பொருட்கள், அதாவது இரும்பால் இருக்க பொருட்கள், பாத்திரங்கள், கடாய் அது மாதிரி இருக்கலாம். இல்லாட்டி கூர்மையாக இருக்கக்கூடிய கத்தி, கத்தரிக்கோல், கோடாரி இது மாதிரியான பொருட்கள், இது மாதிரி இது எதுவுமே வந்து அந்த நாளில் வாங்கக்கூடாது. ஏன்னா நமக்கு இதெல்லாம் துதிர்ஷ்டத்தை தரக்கூடியவைன்னு சொல்கிறாங்க. இரும்புங்கிறது சனி பகவானுக்கு உரிய உலோகம். அதனால் இது வந்து ஒரு கடுமையான ஒரு விஷயத்துடைய அடையாளமாக கருதப்படுது. அதனால் இப்படி மங்களகரமான ஒரு நாளில் இப்படி இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், ஒரு அமைதி இழப்பு ஆகும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கருப்பு நிறத்துக்கான பொருட்கள், ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்கான ஏதாவது அலங்கார பொருட்கள், பாத்திரங்கள், நிறைய இடத்துல வந்து கருப்பு கலரில் இப்படி கடாய், இப்போ லேட்டஸ்ட்டாக அது மாதிரிலாம் நான்ஸ்டிக்கில் கூட வருது பார்த்தீங்களா. அதனால் கருப்பு கலரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருட்களையுமே நிச்சயமாக நீங்கள் தவிர்ப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஏற்கனவே உள்ள வாங்கின பொருட்கள், அதாவது செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் வாங்கலாம், கார் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். புதுசாக கார் வாங்குறதுங்கிறது சுபமான விஷயம். நம்ம செகண்ட் ஹேண்டான ஒரு பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் அன்றைய நாள் வந்து தவிர்ப்பதுங்கிறது நல்லது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம தனத்திரியோதசி நாளில் நம்ம பார்த்து பார்த்து செய்கிறப்ப கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம் தேடி வரும். நம்ம எல்லா பூஜைகளுக்கும் சொல்கிற மாதிரி தான் மறக்காமல் அரை கிலோ கல்லுப்பும் கொஞ்சம் சின்னதான ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ பூஜைக்கான அந்த மஞ்சளை வாங்கி பூஜையில் வச்சு நீங்கள் அன்றைய நாள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு யோகம் நமக்கு தேடி வருங்க. மறக்காமல் அந்த துடைப்பத்தை மட்டும் இந்த நாள் மட்டும் வீட்டில் வாங்கி வச்சு பாருங்கள். இந்த வருடம் முழுவதுமே நல்ல ஒரு பணப்புழக்கம் நம்ம குடும்பத்தில் என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த தனத்திரையோதசி நாளை கொண்டாடுங்கள். நிச்சயம் குபேரருடைய அருளும் மகாலட்சுமி அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும்.
நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் குபேராய நமக இல்லாட்டி ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் கடவுளுடைய அருள் உங்களுக்கும் என்றைக்குமே இருக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.